திருப்பதி திருக்கோயிலை கட்டி எழுப்பி ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்த கள்ளர்குல தொண்டைமானை பற்றி காணலாம். வட வேங்கடம் முதல் தென்குமரி வரை பரந்து வாழும் சோழர் குடியான கள்ளரின சொந்தங்களுக்கும் சக tamil குடிகளுக்கும் வணக்கம். சங்க காலம் முதலே தமிழகத்தின் வட எல்லையாக விளங்கியது வேங்கடம். சங்க இலக்கியங்கள் வேங்கடத்தை கள்ளர் கோமான் புள்ளி என்னும் அரசன் ஆண்டு வந்ததாக உரைக்கின்றன. கள்ளர் கோமான் புள்ளியின் ஆட்சியில் வேங்கடமானது விழாக்கள் சிறப்புற்று விளங்கியதாக குறிப்பிடப்படுகிறது. பெரும்பாணாற்றுப் படையில் இளந்திரையன் தொண்டைமான் ஆட்சியின் ஒரு பகுதியாக வேங்கடம் விளங்கியதை உணர்த்தப்படுகிறது. வேங்கடமானது சங்க காலம் முதலே தொண்டையர் எனும் தொண்டைமான் மன்னர்களின் ஆட்சியில் அமைந்த பகுதியாகும். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த வேங்கடத்தில் அமைந்துள்ள திருமலை கோயில் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. திருமலை வெங்கடாச்சலபதி கோயிலின் ஆதியினை விளக்கும் வரலாற்று ஆவணங்கள் இக்கோயிலில் ஒரு tamil மன்னரால் கட்டப்பட்டது என விளக்குகின்றன. 1940ஆம் ஆண்டு திருப்பதி தேவஸ்தானத்தால் வெளியிடப்பட்ட ஹிஸ்டரி ஆஃப் திருப்பதி நூலில் திருப்பதி கோயிலை முதன் முதலாக நிறுவியவர் அப்பகுதியை ஆட்சி செய்த தொண்டைமான் சக்கரவர்த்தி எனும் அரசர் என குறிப்பிடப்படுகிறது. புதையுண்டு இருந்த பெருமாள் சிலையை கண்டறிந்து அங்கு ஒரு கோயிலை எழுப்பி விழாக்களை நடத்தியவர் தொண்டைமான் சக்கரவர்த்தி என இக்கோயில் தொடர்புடைய அனைத்து புராணங்களும் குறிப்பிடுகின்றன. ஒருமுறை எதிரிகள் வேங்கடம் மீது படையெடுத்த போது பெருமாளே தொண்டைமான் மன்னருக்கு தனது சங்கு, சக்கரம் மற்றும் இதர ஆயுதங்களை கொடுத்து உதவியதாக திருவேங்கட தலப்புராணம் மற்றும் திருவேங்கட அந்தாதி முதலிய பழைய நூல்கள் உரைக்கின்றன. அது முதல் திருவேங்கடனுக்கு தொண்டைமான் திருப்பணி உற்சவம் நடத்தி வந்துள்ளார். திருப்பதி தேவஸ்தானம் 1953ஆம் ஆண்டு வெளியிட்ட ஹிஸ்டரி ஆஃப் திருப்பதி எனும் மற்றொரு நூலில் கரிகால சோழன் வழிவந்த தொண்டைமான் சக்கரவர்த்தி என்பவரால் திருப்பதியில் முதன் முதலாக பெருமாள் கோயில் கட்டப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. கள்ளர்குல மன்னர் திருமங்கை ஆழ்வார் தான் இயற்றிய பெரிய திருமொழியில் தொண்டைமான் மன்னருக்கு மந்திரங்களையும் ஆயுதங்களையும் அளித்து உதவியதைப் போல தனக்கும் கருணை காட்ட வேண்டும் என்று பெருமாளிடம் வேண்டுகிறார். திருவேங்கட கோட்டத்தில் காளகஸ்தியில் தொண்டை மாநாடு என பகுதி இன்றும் உள்ளது. சோழ மன்னன் ஆதித்தன் மரணமடைந்த பிறகு தொண்டை மாநாட்டில் இவருக்கு பள்ளிப்படை எழுப்பப்பட்டு ஆதித்தேசுவரம் என அழைக்கப்பட்டது. திருப்பதி பகுதியில் உள்ள தொண்டைமான் கோட்டை எனும் பகுதியில் இருந்து தெற்கு நோக்கி குடியேறிய தொண்டைமான்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அம்பு கோயில் எனும் பகுதியில் குடியேறியதாக புதுக்கோட்டை வரலாறு குறிப்பிடுகிறது. திருப்பதி கோயிலை கட்டிய தொண்டைமான் வழியினர் பிற்காலத்தில் இடம்பெயர்ந்து புதுக்கோட்டை அரசர்களாக வாழ்ந்து வருகின்றனர். புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர்களின் மற்றொரு பிரிவினராக அறந்தாங்கி தொண்டைமான்கள் அறந்தாங்கியின் அரசர்களாக ஆட்சி செய்து வந்தனர். தற்போதைய பாலைவனம் ஜமீன்தாரர்கள் அறந்தாங்கி தொண்டைமான் வம்சத்தினர் ஆவர். அறந்தாங்கி தொண்டைமான்கள் தங்களது செப்பேடுகளில் காளத்தி மலையின் அரசன் திருவேங்கடவன் கையில் திருச்சக்கரம் பெற்றோன் என தங்களது முன்னோர்களின் பூர்வீகமான Tirupati யை பற்றி குறிப்பிடுகின்றனர். புதுக்கோட்டையை ஆண்ட தொண்டைமான் மன்னர்கள் தமிழகத்தின் வட எல்லையான Tirupati யில் வாழ்ந்த கள்ளர் மரபினரின் வழிவந்தவர்கள் என தமிழக அரசே வெளியிட்ட புதுக்கோட்டை மாவட்ட வரலாறு எனும் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருப்பதி கோட்டை எனும் பகுதியில் வாழ்ந்த கள்ளர் மரபினர்களே தொண்டைமான்கள் என tamil பல்கலைக்கழகம் வெளியிட்ட தொண்டைமான் செப்பேடுகள் எனும் நூலிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் புகழ்பெற்ற கோயில்களில் ஒன்றான திருப்பதி பெருமாள் கோயில் தமிழர் அரசரான கள்ளர்குல தொண்டைமான்களால் கட்டப்பட்டது என்பது அனைத்து தமிழர்களுக்கும் பெருமை சேர்க்கும் வரலாறாக அமைகிறது. தொகுப்பு இளையர் பெருமகன்.
மேலும் பல மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உண்மை வரலாற்றை தெரிந்து கொள்ள போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யவும். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.